எல்லாருக்கும் வணக்கம். இது Saakshi Simplifies. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு குவிக் ரிமைண்டர். டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குரூப் லிங்க்ஸ் இருக்கு. இன்ட்ரெஸ்டடா இருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த exam update, notification, result, cut off போன்ற முக்கிய தகவலையும் நேரத்துக்கு நேரம் சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல நான் உங்களுக்காக ஷேர் பண்ண போறேன். இப்போ நேராக நம்ம டாபிக்கு போலாம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் டே அண்ட் நைட் கேட்டுக்கிட்டே இருக்கும் பிக் கொஸ்டின் என்னன்னா, டிஇடி மற்றும் டிடிஇடி ரிசல்ட் எப்போ வருது? Qualifying mark குறைய சான்ஸ் இருக்கா? பார்டர் மார்க்ஸ்ல இருக்கிறவங்க என்ன செய்யணும்? ஸ்பெஷல் டிஇடி எப்போ வரும்? அடுத்து என்ன வரும் எக்ஸாம்ஸ் வருது? இந்த எல்லா டவுட்ஸ்க்கும் ஒரு கண்டினியூஸான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறேன். முதல்ல ரிசல்ட் பத்தி சொல்லணும்னா, கமிஷன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுனா ரிசல்ட் வராம இருக்க வாய்ப்பில்லை. பட் எல்லாரும் அதிகமா ஸ்ட்ரெஸ் பண்றது qualifying mark தான். இப்போ cut off SC, BC, MBC, பிடபிள்யூடிக்கு 82, ஜென்ரலுக்கு 90. இது ரொம்ப பேருக்கு லிட்ரலி ஒரு மார்க் கேப் கூட இல்லாமல் ஒரு பெரிய பிளாக் மாதிரி நிக்குது. கவர்மெண்ட் மினிமம் எலிஜிபிலிட்டி 40% தான். ஆனா ப்ராக்டிக்கலா 150 மார்க்ஸ் எக்ஸாமுக்கு 82 to 90 cut off வைப்பது கொஞ்சம் ஹையா, டூ மச்சா ஃபீல் ஆகுதுங்க. மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணாலும் கரெக்டாக மேட்ச் ஆக மாட்டேங்குது. நார்மலா 70 டு 80 தான் குவாலிஃபைங் ஜோன் ஆகும். அதனால தான் ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறாங்க, 82வை அட்லீஸ்ட் 75க்கு ரெடியூஸ் பண்ணுங்க. ஜென்ரல் கட் ஆஃபும் 80 டு 85 ரேஞ்சில் வச்சாலும் ஃபேரா இருக்கும். நான் தினமும் ஸ்டூடெண்ட்ஸ் மெசேஜஸ், ஆடியோஸ் எல்லாம் கேட்கும்போது அவங்க பேசுறதுலே தெரியும் எவ்வளோ டென்ஷன்ல இருக்காங்கன்னு. இந்த எக்ஸாம்ல வெறும் மார்க்ஸ் மேட்டர் அப்படின்னு இல்ல, அது அவங்க ஃபேமிலியோட ஃபியூச்சர் அஃபெக்ட் ஆகுது. ஜஸ்ட் ஒன் மார்க் ரெடியூஸ் பண்ணினாலே லிட்டரலி சோ மெனி ஃபேமிலிஸ்க்கு ப்ரீதிங் ஸ்பேஸ் கிடைக்கும். அதனால தான் மாணவர்கள் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா மெயில், ட்விட்டர் ஹேண்டில்ஸ் எல்லாத்துக்கும் பொலைட்டான ரிக்வெஸ்ட் வைக்கிறாங்க. இது கிம்மிக் இல்ல, ரியல் ஸ்ட்ரகிள். ரிசல்ட் டேட் பத்தி சொன்னேன்னா, ஓஎம்ஆர் ப்ராசஸ் தான், ஆன்லைன் மாதிரி குவிக்கா வராது. My கெஸ்னா டிசம்பர் எண்ட் டு ஜான்வரி ஸ்டார்டிங்குள்ள ரிசல்ட் வந்துவிடும். அதுக்கு முன்னாடி வந்துட்டா சூப்பர். பார்டர் மார்க்ல 75 டு 82 இருப்பவங்க ரொம்ப டென்ஷன்ல இருக்கீங்கன்னு தெரியும். But seriously, calm down. Qualifying mark reduce ஆனா நீங்க சேஃப். ரெடியூஸ் ஆகலனாலும் இது ஃபைனல் எண்ட் இல்ல. நெக்ஸ்ட் பேட்ச்க்கு ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கான கைடன்ஸும் நான் வீடியோல தரேன். ஸ்பெஷல் டிஇடி பத்தியும் நிறைய பேர் கேட்குறீங்க. அது அடுத்த ஸ்டேஜ் தான். முதல்ல இந்த குவாலிஃபைங் மார்க் கிளாரிட்டி வரணும். அது கிளியர் ஆன பிறகு தான் ஸ்பெஷல் டிஇடி மீனிங்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி கம்மிங் மந்த்ஸ்ல TRB, TNPSC group exams, banking exams ரொம்ப நோட்டிஃபிகேஷன்ஸ் வரப்போறது. அவங்க எல்லாருக்கும் ஸ்ட்ராட்டஜி, மெட்டீரியல்ஸ், ப்ரிப்பரேஷன் டிப்ஸ் நான் சேனல்ல ஷேர் பண்ணுவேன். லாஸ்ட்ல ஒரு விஷயம் மட்டும், பேனிக் பண்ணாதீங்க, நெகட்டிவ் ஆயிட்டே திங்க் பண்ணாதீங்க. Qualifying mark reduce ஆகாதுன்னு யாரும் போல்டா சொல்ல முடியாது. நம்ம ரிக்வெஸ்ட் லெஜிட்டானது, ஸ்ட்ரகிள் ரியல், கம்யூனிகேஷன் ரெஸ்பெக்ட்ஃபுல். இந்த மூணு இருந்தா கவர்மெண்ட் கன்சிடர் பண்ண சான்சஸ் இருக்கு. உங்க கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for watching, guys. Love you all.